எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முற்பகல் 11:29 கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடன் புதன் சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் அதிபதியானவர் புதன். புதன் கிரகம் புத்தி, புதிய யோசனைகள், வித்தைக்கு அதிபதியான கிரகம். கணக்கன், கமிஷன், தரகு, புரோக்கர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் சொந்த நிலத்தில் கோயில் கட்டி சாமி ஆடுவது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது இந்த புதன் கிரகம். புதன் என்றாலே இரட்டை தன்மையான கிரகம். இப்போ ஒன்று சொல்வார், அடுத்தது ஒன்று சொல்வார். சந்தோஷமாக இருக்கும்போது ஒன்று சொல்வார், கோவப்படும் போது ஒன்று பேசுவார். புதன் இரட்டை தன்மையான கிரகம். கன்னிராசிக்கு இரண்டாவது வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனுடன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு வேலை செய்கிறது. தந்தையாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானம் பலமாக இருக்கிறது. பணங்காசு வழி தொந்தரவு நீங்கும். உங்கள் வாக்கு பேச்சு திறமையால் கன்னிராசி அன்பர்கள் சாதிக்கலாம். இது நல்ல மாற்றங்கள் உண்டு. புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி பகல் 1:55 வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். கன்னிராசிக்கு செவ்வாய் 3, 8ஆம் வீட்டின் அதிபதி 10வது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில் சார்ந்து, வருமானம் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலுக்கான தீர்வு காண்பது, கொடுத்த இடத்துல பணத்தை பக்குவமாக பேசி வாங்குவது, கடனை குறைப்பதற்கான வழிவகை எடுப்பது இந்த காலம் கன்னிராசி என்பதற்கு உகந்ததாக இருக்கும். மற்றவர்களிடம் கோவப்படாமல், ஆத்திர அவசரப்படாமல் கன்னிராசி என்பவர்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். செவ்வாய் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு முதுகு வலி, சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதை தொந்தரவுகளும் தரும். விவசாயம், மண், நிலபுல சொத்துக்கள் வழியில் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி என்பதற்கு புரட்டாசி மாதம் 24 முதல் 28ஆம் தேதி வரை தொழில் விருத்தி அடையும். புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி பகல் 1:55 முதல் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். கன்னிராசிக்கு 7வது வீட்டிலே நட்சத்திரநாதன் ராகு அமர்ந்திருக்கிறார். தொலை தொடர்புகள் மூலம் கன்னிராசி அன்பர்கள் அந்நிய பணம் ஈட்டலாம். வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கலாம். தொலை தொடர்புகள் மூலம், இன்டர்நெட் மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையிடம் எதிர்வாதம், விதண்டாவாதங்களை தவிர்க்க வேண்டும். புரட்டாசி மாதம் 28 முதல் ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி வரை ராகு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபரிடமும் உங்களை சந்திக்க வரக்கூடிய நபரிடமும் நீங்கள் கோவிச்சிக்காமல் கோவப்படாமல் தன்மையாக கடைபிடிப்பது நல்லது. கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் கவனம் தேவை. தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து பணச்செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி விடியற்காலை 4 மணி முதல் 10ஆம் தேதி பிற்பகல் 3:35 வரை விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். கன்னிராசிக்கு 9வது வீட்டிலே பாக்கியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குரு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக பயணங்கள் ஏற்படும்.
குரு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்லக்கூடியவர்கள், அவங்கள எடுத்தெறிந்து பேசுவது, வாடா போடாங்கிறது, பொறாமப்படுறது, இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். விசாக நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானமாக இருக்கும்போது, பாதக மாரகாதிபதி குருவாக இருக்கும்போது உங்கள் சொல் வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு நேரம் கோபம் வரும், ஒரு நேரம் கலகலகலன்னு சந்தோஷமாக பேசுவீங்க. குரு பாக்கியத்திலே அமர்ந்து கன்னிராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். குழப்பங்களை தவிர்த்து புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் வாக்கு பேச்சு திறமையால் சாதித்து கொள்ளலாம். இது நல்ல மாற்றம் தான். கன்னிராசி அன்பர்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துங்க. நல்ல சொற்கள் நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நல்ல விதத்தில் நீங்கள் எல்லா காரியங்களும் சாதித்து கொள்ளலாம். குடும்பத்தில் பணங்காசு தொந்தரவு, பிரச்சனைகள், பிரிவினைகள், எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் கன்னிராசி அன்பர்கள் அதெல்லாம் நிவர்த்தி செய்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.